எடப்பாடி பழனிசாமி என்ற தற்குறிக்கு என்னை பற்றி பேச எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஆவேசமாக பேசியது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு.
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயியுடைய மகனை பச்சையிலே 10 ஆண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
ரஜினி திமுக அரியணை உதயநிதிக்கு போகும்போது கலவரம் வெடிக்கும் என ஸ்டாலினிடம் மறைமுகமாக கூறியதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார். 2026 தேர்தலில் திமுகவை வீழ்த்த பாஜக தயாராக உள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் எடப்பாடி பழனிசாமி தன்னை விமர்சிக்க தகுதியற்றவர் என்று அண்ணாமலை அவர்கள் பேசியது சமூக வலைதளங்களில் பேசும் பொருளாகவும் மாறியுள்ளது. அப்படிதான் சென்னை ராயப்பேட்டை YMCR மைதானத்தில் நடைபெற்ற பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது கூட்டத்தில் பேசிய அண்ணாமலை, கருணாநிதியின் அரசியல் தனிமனித வாழ்க்கையை பிரித்து பார்க்கும் பக்குவம் பாஜகவுக்கு உள்ளது. 100 ஆண்டுகளை கடந்த 5 முறை முதல்வராக இருந்த ஒரு மனிதருக்கு மத்திய அரசு சார்பாக நாம் மரியாதை செலுத்தியுள்ளதாக தெரிவித்தார். இந்த நிலையில் தான் ஸ்டாலினுக்கு நடிகர் ரஜினி அலர்ட் கொடுத்துள்ளார். திமுக அரியணை உதயநிதிக்கு போகும்போது கலவரம் வெடிக்கும் என்பதை நடிகர் ரஜினி சுட்டிக்காட்டியுள்ளார். ரஜினி அவரது பாணியில் முதல்வரிடம் மறைமுகமாக கூறியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பாஜகவை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை விட வேறு வாய்ப்பே இல்லை. எனவே திராவிட அரசியலை அடியோடு ஒழிக்க 2026 தேர்தல் தான் சரியான தருணம் என்றும் கூறினார். திமுகவுடன் பாஜக எப்போது கூட்டணி வைக்காது 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாற்று சக்தியாக பாஜக நிரூபித்துள்ளது. நமக்கு திமுக அதிமுக இருவருமே எதிரிகள் தான். இரண்டு திராவிட கட்சிகளை அகற்றவே என்னை மாநில தலைவராக மத்திய தலைமை நியமித்துள்ளதாகவும் அண்ணாமலை தெரிவித்தார். அது மட்டுமல்லாது பிட்டிங் ஏஜென்ட் பார்ட்டியாக டெண்டர் முறை விடும் கட்சியாக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சி மாறியுள்ளதாக விமர்சித்த அண்ணாமலை, விவசாயியின் மகனான எனது நேர்மை நாணயத்தை பற்றி எடப்பாடி பழனிசாமி எனக்கு பாடம் எடுக்க வேண்டாம். எவரோ ஒருவரின் காலை தவழ்ந்து பதவியை பிடித்த தற்கூரி எடப்பாடி பழனிசாமி என்னை பற்றி பேச தகுதியே இல்லை என காட்டமாக விமர்சித்தார். அதிமுக ஆட்சி காலத்தின் போது மாதம் மாதம் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பணத்தை கொடுத்து நாற்காலியை காப்பாற்றிய எடப்பாடி பழனிசாமி என்னை பற்றி பேசக்கூடாது எனவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.